வணக்கம். கவிதை நேரத்திற்காய் உங்களுடன் இணைந்து கொள்பவள் நகுலா சிவநாதன். ஓட்டம். கடுகதி வேக ஓட்டம் கனதியாய் மனதிலோட, கடுகதி வேக ஓட்டம் கனதியாய் மனதிலோட, நடுமைய புள்ளியிலே நானுமோ முயல எண்ண, நடுமைய புள்ளியிலே நானுமோ முயல எண்ண, சுடுசுடு வெயில் தாக்க சுந்தர ஓட்டம் பாரீர், சுடுசுடு வெயில் தாக்க சுந்தர ஓட்டம் பாரீர். குடுகுடு பாலர் போலே குதூகல விரைவு மண்ணில், குடுகுடு பாலர் போலே குதூகல விரைவு மண்ணில், ஓட்டமோ வேகம் மேவ ஓடிய காலும் சோர, நாட்டமாய் வேகங்கூட்டி நாடினேன் மயிலும் வென்று. ஓட்டமோ வேகம் மேவ ஓடிய காலும் சோர, நாட்டமாய் வேகங்கூட்டி நாடினேன் மயிலும் வென்று. காட்டிய ஆர்வங்கண்டு கர்மமே பயிற்சி கண்ணாய், வாட்டமே இல்லா பயிற்சி வந்திடும் மனதிலின்றே. காட்டிய ஆர்வங்கண்டு கருமமே பயிற்சி கண்ணாய், வாட்டமே இல்லா பயிற்சி வந்திடும் மனதிலின்றே. முயற்சியே வெல்லுமென்றும் முடிவுகள் நாளை சொல்லும், பயிற்சியும் எடுத்து பாரும் பலனது கிடைக்கும் நாளை. முயற்சியே வெல்லுமென்றும் முடிவுகள் நாளை சொல்லும், பயிற்சியும் எடுத்து பாரும் பலனது கிடைக்கும் நாளை. அயற்சியே இல்லா வாழ்வில் அனுதினம் ஓடுங்காலம், அயற்சியே இல்லா வாழ்வில் அனுதினம் ஓடுங்காலம், முயலிடும் கர்மம் என்றும் முடிவினில் கிடைக்கும் வெற்றி, முயலிடும் கர்மம் என்றும் முடிவினில் கிடைக்கும் வெற்றி. நன்றி, வணக்கம்.